கோடை காலம் வரவுள்ள நிலையில் மக்கள் மத்தியில் ஏர் கண்டிஷன் பயன்பாடு அதிகரிப்பது இயல்பே. இதனிடையே AC பயன்பாட்டால் உண்டாகும் பாதிப்புகள் என்ன, இதற்கு நாம் மேற்கொள்ள உள்ள முன்னேற்பாடுகள் என்ன பார்க்கலாம். அக்னி நட்சத்திரம் என்பது மே மாதம்தான் வரும் என்றாலும் வெயிலின் தாக்கம் பிப்ரவரி முதலே தொடங்கிவிடும். காடுகள் அழிக்கப்பட்டும் மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டால் எங்கிருந்து வரும் சுத்தமான காற்று? வெளியே வெயிலின் கொடுமையை தாங்க முடியாமல் பரிதவிப்போர் வீடுகளுக்கு சென்று ஃபேன் காற்றில் சுகம் காண்கின்றனர். அதேவேளை ஏப்ரல் வந்துவிட்டால் அடியே மாலா, ஃபேனை 12ஆம் நம்பர்ல வை என சொல்ல தூண்டும் அளவுக்கு வெயிலின் தாக்கம் இருக்கும். சென்னை, வேலூர், திருச்சி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் 100 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக வெப்பநிலை பதிவாகும். வெயிலை தாங்க முடியாத பலரும் வீட்டில் மின்விசிறியை காட்டிலும் ஏசியை பொருத்துவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் AC பயன்பாட்டில் உள்ள பிரச்சனைகள் குறித்தும் அதனால் உடலில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அறிந்து கொள்வது தற்போது அவசியமாகிறது. கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பு வரை பலரும் ஏசியை அதிகம் பயன்படுத்தாமல் இருப்பார்கள். பல நாட்கள் சுத்தம் செய்யாமல் உள்ள ஏசியை தொடர்ந்து பயன்படுத்தும் போது அதில் இருந்து தூசுக்கள், பாக்டீரியாக்கள் காற்றின் மூலம் அறை முழுவதும் பரவக்கூடும். குறிப்பாக AC பொருத்தப்பட்ட அறை முற்றிலும் மூடப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறான அறைகளில் தூசுக்கள் வெளியே செல்வதற்கு வாய்ப்பில்லாததால் நம் மூச்சுக்காற்றில் கலந்து சைனஸ், மயக்கம், மூச்சு திணறல் போன்றவை ஏற்படும் என கூறுகிறார் மருத்துவர் நந்தகுமார்.
பார்ப்போம். முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா AC போடுறதுனால முதல்ல என்ன ஆகுதுன்னா ஏர்ல இருக்கிற ஹியூமிடிட்டி குறையுது. ஹியூமிடிட்டினா என்ன? ஈரப்பதம். ஸோ காற்றுல இருக்கிற ஈரப்பதம் குறைஞ்சதுன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், அதாவது சுவாச குழாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாசி ஆரம்பிச்சு, நாசி அதாவது நோஸ்ல ஆரம்பிச்சு ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல சிலியான்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குங்க. இந்த சிலியாங்கிறது என்னன்னா, நம்ம ஒரு நாள்ல நம்ம வெளியில என்விரான்மெண்ட் போறப்ப பொல்யூஷனா இருக்கட்டும், டஸ்டா இருக்கட்டும், கிருமிகள் இது எல்லாத்தையும் வாஷ் பண்ற, கிளீன் பண்ற ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம் தான் சிலியாங்கிறது.
சிலர் வெயிலில் அலைந்து வியர்வையுடன் வீட்டிற்கு வந்து ஏசியை போடுவார்கள். அவ்வாறு செய்யும் போது வியர்வையோடு குளிரும் சேர்ந்து உடலுக்கு உபாதையை உண்டாக்கும். நமது உடலின் வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸாக இருக்கும் நிலையில் சராசரியாக 23 டிகிரி முதல் 39 டிகிரி வரையிலான வெப்பநிலையையே உடல் தாங்கும். இதைத்தான் ஹியூமன் பாடி டாலரன்ஸ் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆக நம்மை சுற்றியுள்ள அறையின் வெப்பநிலை சமநிலை தவறி குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருந்தால் உடலில் நடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் AC இயங்காத மீத நேரங்களில் ஜன்னல்களை திறந்து காற்றோட்டமாக வைத்துக் கொள்வது நல்லது. AC டெம்பரேச்சரை 18 டிகிரி முதல் 21 டிகிரி வரை வைத்திருக்கலாம். வெயிலின் கொடுமையை தாங்க முடியாது என்பதற்காக தொடர்ந்து 18 டிகிரியிலோ அல்லது அதற்கும் கீழாகவோ AC டெம்பரேச்சரை வைப்பதுண்டு. அவ்வாறு செய்வதனால் ஏசியில் இருந்து தண்ணீர் வெளியேறி பழுதாகி போவதற்கும் வாய்ப்புள்ளது.
அதே நேரம் அதிக குளிர் பரவும் போது உடலில் இரத்த ஓட்டம் வெகுவாக பாதிக்கப்படும். ஆகவே AC டெம்பரேச்சர் குறைந்தது 21 முதல் 28 வரை பயன்படுத்தினாலேயே உடலில் ஏற்படும் பிரச்சினைகளை தவிர்க்க முடியும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் செலினா.